ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு நேரடியான ஒரு காரசாரமான விவாதம் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. இதில் நிறைய முக்கியமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னை நியாயப்படுத்துகிற மாதிரியான பல விளக்கங்களை முன் வச்சிருந்தார். ஆனால் சர்வதேச நாடுகளில் ஏற்பட்டிருக்கிற நிலைமைகள் சம்பந்தமான உதாரணங்களோட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் சில முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருந்தார். இந்த காரசாரமான விவாதத்தில் நடந்தது என்னன்றதை பற்றி சுருக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். தேசிய மக்கள் சக்தி இல்லாட்டி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய ஆதரவாளர்கள் சம்பந்தமான சில கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஒரு சோசியல் மீடியாவில் போடப்பட்ட ஜேவிபியினுடைய ஆதரவாளரினுடைய பதிவு சம்பந்தமான முக்கியமான விஷயத்தையும் ரணில் விக்ரமசிங்க சுட்டி காட்டியிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கவே இந்த மாதிரி தன்னை விமர்சித்தது கிடையாதாம். ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள் இந்த மாதிரியான மோசமான பிழையான கருத்துக்களை முன்வைக்கிறாங்களாம் என்று சொல்லி ஜனாதிபதி தன்னுடைய உரையில வந்து குறிப்பிட்டிருந்தார். குறிப்பா நாட்டினுடைய மொத்த கடன் வெறும் 37 பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான் என்ற விஷயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டி காட்டியிருக்கிறது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா, இலங்கை வங்குரோத்து அடைஞ்ச நிலைமையில அந்த காலகட்டத்தில் வந்து இலங்கையினுடைய கடன் தொகை அதிகமானது என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. 50 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற கருத்துக்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருந்தது. மத்திய வங்கியினுடைய தரவுலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இன்றைக்கு ஜனாதிபதி சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய மொத்த வெளிநாட்டு கடனே 37 பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான் என்றது. மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் கடந்த 2 வருஷங்கள் இலங்கை அரசாங்கம் கடனை பெற்றுக் கொண்டிருக்கு. அதாவது ஜனாதிபதியா ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றதுக்கு பிறகு 100 பில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் இலங்கை அரசாங்கம் கடனை அதிகமாக பெற்றுக் கொண்டிருக்கின்ற மாதிரியான பொய்யான ஒரு பிரசாரத்தை முன்வச்சு சோசியல் மீடியால கருத்துக்களை பகிர்ந்து வராங்க. இது பிழையான தகவல் என்ற விஷயத்தையும் ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தார். இலங்கை வங்குரோத்து அடைஞ்ச நாடுன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு எந்த ஒரு வெளிநாடும் இலங்கைக்கு கடன் வழங்குறதுக்கு முன்வரவே இல்லை. சட்ட ரீதியிலையும் அந்த மாதிரி வங்குரோத்து அடைஞ்ச ஒரு நாட்டுக்கு இன்னும் ஒரு வெளிநாடு கடன் கொடுக்காது. இது சாத்தியமில்லாத விஷயம். இந்த மாதிரியான நிலையில வெளிநாடுகள்கிட்ட இருந்து நான் கடனை பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஜேவிபியினுடைய ஆதரவாளர்கள் பிழையான கருத்துக்களை சமூகமயப்படுத்துறாங்கன்னு சொல்லி கடுமையான ஒரு அதிருப்தியை ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறாரு. சர்வதேச நாடுகளுடையும் இருதரப்பு கடன் வழங்குநர்களோடையும் வந்து ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கிற அந்த இணக்கப்பாட்டுக்கு பிறகு இலங்கை மீண்டெழுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கு. குறிப்பா இனி சர்வதேச நாடுகள்கிட்ட இருந்தும் இருதரப்பு கடன் வழங்குநர்கள்ட்ட இருந்தும் இலங்கை அரசாங்கம் கடனை பெற்றுக்கொள்றதுக்கான சூழல் இப்போ உருவாகி இருக்கு என்ற விஷயமும் ஜனாதிபதியால சுட்டி காட்டப்பட்டிருந்தது. குறிப்பா சீனாவினுடைய எக்ஸிம் வங்கி, பாரிஸ் கிளப், இருதரப்பு கடன் வழங்குனர்கள் இந்த தரப்புகள்கிட்ட இருந்து திரும்பவும் நாங்க கடனை பெற்றுக்கொள்ள முடியும், அபிவிருத்தியினுடைய வேகத்தை அதிகரிக்கிறதுக்கு இது உதவியை செய்யும் என்ற விஷயமும் ஜனாதிபதியால சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. வெளிநாடுகளினுடைய கடன் இல்லாம இலங்கையால தனியே செயற்பட முடியாது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய நாடு, அதே நேரத்துல அபிவிருத்தி அடைஞ்சு வார ஒரு நாடு. ஜனாதிபதி சொல்ற கருத்துக்கு அமைய இப்படியான ஒரு நாட்டினுடைய வருமானம்ன்றது போதுமானது கிடையாது. வெளிநாடுகள்ல நாங்க தங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலைமை கட்டாயம் உருவாகும். எங்களுடைய வருமானம் மட்டும் நாங்க தனித்து செயற்படுறதுக்கு போதுமானது கிடையாது. இதனால வெளிநாடுகள்ட்ட இருந்து கடனை பெற்றுக்கொள்ள வேண்டியது அத்தியாவசியமானதுதான். ஆனா கடந்த காலங்கள்ல ஆட்சியில இருந்தவர்கள், ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்கவும் இதுக்கு முதல்ல ஆட்சியில இருந்திருக்கிறாரு. எந்த அரசாங்கம் பற்றி அவர் சொல்றாருன்றது தெரியாது. ஆனாலும் கூட கடந்த காலங்களில் வெளிநாடுகள்ட்ட இருந்து கடன்களை பெற்றுக்கொண்ட அரசாங்கங்கள் அதை பிழையான விதத்துல செலவு செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த மாதிரியான மோசமான ஒரு நிலைமை உருவானதுக்கான காரணம் சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருந்தாரு. குறிப்பா மக்களுக்கான சலுகைகளை கொடுக்கறதுக்கு, பொருட்களுக்கான விலைகளை குறைக்கிறதுக்கு, சம்பள உயர்வு, தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்கு சொல்லிதான் வெளிநாடுகள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கடன் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது பிழையான ஒரு செயற்பாடு. இப்ப நாங்க வெளிநாடுகள்கிட்ட கடனை பெற்றுக்கொள்ளாமலேயே இந்த 2 வருஷ காலப்பகுதிக்குள்ள மக்களுக்கான சலுகைகளை கொடுத்திருக்கிறோம் என்ற விஷயமும் ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. இந்த நேரத்துல வந்து எதிர்கட்சி மேலையும் கடுமையான ஒரு விமர்சனத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன் வச்சிருந்தாரு. இப்ப நாடு வந்து நெருக்கடியான ஒரு நிலைமையில இருந்த சந்தர்ப்பத்துல பொறுப்பேற்கிறதுக்கு பின்வாங்கின நபர்கள் இப்ப திரும்பவும் ஆட்சியை பெற்றுக்கொள்றதுக்கு வந்து போட்டி போட்டு கொண்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விமர்சனம் கூட ஜனாதிபதியால முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான நபர்கள் கடன்களை பெற்றுக்கொண்டு அந்த கடன்களையும் ஏற்கனவே கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் பயன்படுத்துற விதத்தை மாதிரி தான் சலுகைகளை கொடுக்கறதுக்காகவும் சம்பள அதிகரிப்பை கொடுக்கறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய நிலைமை உருவாகலாம் என்ற கருத்தும் கூட ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மக்களுக்கு ஏராளமான சலுகைகளை கொடுப்போம் என்று சொல்லி எதிர்கட்சி அரசியல்வாதிகள் பல கருத்துக்களை சொல்லி வராங்க. ஆனா எந்த அடிப்படையில எந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அவங்க இந்த சலுகைகளை கொடுக்க போறாங்கன்றது சம்பந்தமான ஒரு தெளிவான திட்டம் அவங்கள்ட்ட கிடையாது என்ற நேரடியான விமர்சனமும் கூட ஜனாதிபதியால முன்வைக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் சஜித் பிரேமதாச தன்னுடைய கருத்தை முன்வைக்கும் போது சில மிக முக்கியமான விஷயங்களை வந்து சுட்டி காட்டியிருந்தார். ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து மோதல் ஏற்கனவே இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நேரடியான ஒரு விவாதம் நடந்திருந்தது. இப்ப இருதரப்பு கடன் வழங்குனர்களோட ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டிருக்கிற இணக்கப்பாடு சம்பந்தமாகவும் சீனாவினுடைய எக்ஸிம் வங்கியோட ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட அந்த இணக்கப்பாடு சம்பந்தமாகவும் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு சில நாட்களுக்கு முதல்ல உரையாற்றியிருந்தார். இது சம்பந்தமா சஜித் பிரேமதாச சில கருத்துக்களை சொல்லும் போது சுட்டி காட்டின மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கை தான் குறுகிய காலத்துக்குள்ள இந்த பொருளாதார சீரழிவிலிருந்து மீண்டு வந்த ஒரு நாடு என்று சொல்லி ஜனாதிபதி தன்னுடைய உரையில பல இடங்கள்ல சுட்டி காட்டியிருந்தாரு. ஆனா அது உண்மையான கருத்து கிடையாது. உலகத்தினுடைய பல நாடுகள் கூட, உதாரணமா அர்ஜென்டினா, கானா, சாட் இந்த மாதிரியான நாடுகள் குறுகிய காலத்துக்குள்ள மீண்டெழுந்து வந்திருக்கு. இலங்கை மட்டும் ஒரு நாடு கிடையாது. இலங்கை என்னதான் சர்வதேச நாடுகளோடையும் அமைப்புகளோடையும் இருதரப்பு கடன் வழங்குனர்களோடையும் இந்த மாதிரியான ஒரு இணக்கப்பாடை ஏற்படுத்தி கொண்டிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதியால சொல்லப்பட்டாலும் கூட அந்த இணக்கப்பாடு எப்படியானது என்றது சம்பந்தமான முழுமையான தகவல்கள், தரவுகள் இதுவரைக்கும் பொதுமக்களுக்கும் வெளிப்படுத்தப்படல, பாராளுமன்றத்திலையும் அது சமர்ப்பிக்கப்படல. இந்த மாதிரியான தரவுகள் முன்வைக்கப்பட வேண்டியிருக்கு. அப்படியா இருந்தா மட்டும்தான் இது முழுமையான ஒரு இணக்கப்பாடு உடன்படிக்கைன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் வழங்குனர்களோட ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கிற இணக்கப்பாடுன்றது ஒரு இறுதி இணக்கப்பாடு கிடையாது. அந்த செயற்பாடு இதுவரைக்கும் முழுமையடையலைன்றது தான் இது வெளிப்படுத்துது என்ற விஷயமும் சஜித் பிரேமதாசவால சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. குறிப்பா வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் கானா, அர்ஜென்டினா மாதிரியான நாடுகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு கடன் வழங்குனர்களோட முக்கியமான ஒரு இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டிருந்தது. கடன் மறுசீரமைப்பு சம்பந்தமா இலங்கை மாதிரியான ஒரு நெருக்கடியான நிலைமையை அந்த நாடுகளும் எதிர்நோக்கி இருந்தது. ஆனா அந்த நாடுகள் கடன் பெற்றுக்கொண்ட கடனை கொடுத்த தரப்புகள்கிட்ட இருந்து கடனை தள்ளுபடி செய்யறதுக்கான ஒரு முக்கியமான இணக்கப்பாடை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு இணக்கப்பாடை ஏன் இலங்கை அரசாங்கத்தால் ஏற்படுத்தி கொள்ள முடியாம போயிருந்தது என்ற மிக முக்கியமான கேள்வியையும் கூட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் இன்றைக்கு முன் வச்சிருந்தாரு. அடுத்தது என்னன்னு சொன்னா, உள்நாட்டு வெளிநாட்டு கடன்கள் இப்ப மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறதா அரசாங்கத்தால சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே அரசாங்கம் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, உள்நாட்டுல இருக்கிற கடன்களை வந்து நாங்க மறுசீரமைக்க போறது கிடையாதுன்னு சொல்லி. ஆனா வெளிநாட்டு கடன் வழங்குனர்களினுடைய அழுத்தம் காரணமா உள்நாட்டு கடன்களையும் மறுசீரமைக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல இலங்கை அரசாங்கம் சொல்ற விஷயங்களை தான் உள்நாட்டு கடன் வழங்குனர்கள் கேட்டு செயற்பட வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனா இப்ப வெளிநாட்டு கடன் வழங்குனர்கள் சொல்றதை கேட்டு அவங்களுக்கு அடிபணிஞ்சு இலங்கை அரசாங்கம் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கு என்ற மாதிரியான குற்றச்சாட்டையும் சஜித் பிரேமதாச முன் வச்சிருந்தாரு. அவர் சுட்டி காட்டுற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, IMF சொன்ன கருத்துக்கு அமைய 2033ஆம் ஆண்டுல இருந்து இலங்கை அரசாங்கம் கடன்களை செலுத்துறதுக்கான இயலுமை இருக்கு, அதுக்கு பிறகு அந்த செயற்பாட்டை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்ப ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கிற இணக்கப்பாட்டுக்கு அமைய 2028ஆம் ஆண்டுல இருந்து கடன்களை செலுத்துறதுக்கு இலங்கை அரசாங்கம் தயாரா இருக்கு என்ற விஷயம் ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. IMF 2033 என்று சொல்லி சொல்லியிருக்கிற பின்புலத்துல எதுக்காக இலங்கை அரசாங்கம் 2028 என்ற விஷயத்துக்கு சம்மதம் தெரிவித்தது என்ற கேள்வியும் கூட சஜித் பிரேமதாசாவால இன்றைக்கு எழுப்பப்பட்டிருந்தது. அடுத்தது சீனாவினுடைய எக்ஸிம் வங்கியோட ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு சம்பந்தமாக தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில விஷயங்களை வந்து தன்னுடைய உரையில சுட்டி காட்டியிருந்தார். அது 3.9 பில்லியன் அமெரிக்க டாலர். இது சீனாவினுடைய எக்ஸிம் வங்கிட்டிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கடன் மட்டும்.
ஆனா சீன அரசாங்கத்திட்ட இருந்து இலங்கை அரசாங்கம் பெற்றுக்கொண்ட கடன் 13.8 பில்லியன் அமெரிக்க டாலர். இது சம்பந்தமா எந்த ஒரு விஷயத்தையும் ஜனாதிபதி சொல்லவே இல்லை. இதை தவிர சீனாவினுடைய அபிவிருத்தி வங்கிட்ட இருந்து 538 மில்லியன் அமெரிக்க டாலரையும் இலங்கை அரசாங்கம் கடனா பெற்றுக்கொண்டிருக்கு. இது சம்பந்தமா எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னன்றதை பற்றின முழுமையான ஒரு விளக்கம் இதுவரைக்கும் தரப்படல என்ற குற்றச்சாட்டையும் சஜித் பிரேமதாஸ் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் முன் வச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாது. வெளிநாடுகள்கிட்ட இருந்து இலங்கை அரசாங்கம் கடனை பெற்றுக்கொண்டிருக்குன்னு சொன்னா, ஒரு நாடு இலங்கைக்கு கடன் கொடுத்திருக்குன்னு சொன்னா அந்த நாட்டினுடைய மக்களோட பணத்தை தான் அந்த நாடு வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு கடனா கொடுத்திருக்கு. இதுல கடன் மறுசீரமைப்பை செய்யும் போது சில சலுகைகள் எதிர்பார்க்க முடியுமே தவிர கடன்களை தள்ளுபடி செய்யுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. இது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் என்று சொல்லியும் ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. அடுத்தது நன்மையா தீமையா என்ற மாதிரியான விவாதம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. குறிப்பா ஜனாதிபதி தன்னுடைய உரையிலையும் தான் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள், அடைஞ்சிருக்கிற வெற்றிகள் சம்பந்தமா கதைக்கும் போது இது நன்மையா தீமையான்னு சொல்லி அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். அதே மாதிரியான கேள்விகளையும் சஜித் பிரேமதாசவும் முன் வச்சிருந்தாரு. நாட்டில் வந்து போஷாக்கு குறைபாடு இருக்கு, இது நன்மையா தீமையான்ற கேள்வியை வந்து சஜித் பிரேமதாச எழுப்பியிருந்தாரு. இப்போ அதிகமான கல்விமான்கள், படித்தவர்கள் வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ற சூழல் உருவாகி இருக்கு, இது நன்மையா தீமையான்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. நாட்டில் வறுமை மட்டம் அதிகரிச்சிருக்கு, பாடசாலைகள்ல மாணவர்கள் மயங்கி விழக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கு, ஒரு நேரம் சாப்பிட்டவர்கள் அந்த சாப்பாடை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்கு. இதெல்லாம் நன்மையா தீமையா என்ற மாதிரியான கேள்வியை சஜித் பிரேமதாச முன் வச்சிருந்தார். இதுக்கு பதிலளிக்கும் போது ஜனாதிபதி சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அதை தீர்க்கிறதுக்கான ஆக்கபூர்வமான செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்திருக்கு. வெளிநாடுகளினுடைய கடனை பெற்றுக்கொள்ளாமலேயே அஸ்வசும மாதிரியான திட்டங்களை அரசாங்கம் முன்னெடுத்திருந்தது. போஷாக்கு குறைபாடை தீர்க்கிறதுக்காக உணவு திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு இலவசமா அரிசியை கொடுக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் முன்வந்தது என்று சொல்லி நிறைய உதாரணங்களையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கூட முன் வச்சிருந்தார். ஒரு காரசாரமான விவாதமா இது இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்திருந்தது. இந்த விவாதத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.